ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று சுக்கிரவார அமாவாசை. நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல கல்லுப்புடன் இந்த ஒரு பொருளை சேர்த்து மட்டும் வையுங்கள். நீங்களே போதும் போதும் என்ற அளவிற்கு அசுர வேகத்துல பணம் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த கல்லுப்புடன் நம்ம என்ன பொருளை சேர்க்கணும், எந்த நேரத்துல இதை செய்யணும், இதை செய்வதனால் நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நாம் அந்த பதிவுல பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு அமாவாசை வருகிறது. ஒவ்வொரு தினங்கள்லையும் ஒவ்வொரு கிழமைகள்லையும் அமாவாசை வரும் பொழுது அந்த கிழமைகளுக்கு உண்டான நற்பலன்கள் கிடைக்கும். ஆனால் இன்றைய நாள் வரக்கூடிய அமாவாசை வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய அமாவாசையாக இருப்பதனால் இதை சுக்கிரவார அமாவாசையாக சொல்லுவாங்க. இதை வந்து நாம இந்த அமாவாசையில நாம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்வோம் காலையில. அதையெல்லாம் முடிச்சிடுங்க. நாம இதை வந்து இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற சுக்கிரஹோரை நேரத்துல செய்யணும். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய உகந்த ஒரு நாள். சுக்கிர பகவானின் ஆதிக்கம் நிறைந்த நாள். இந்த நாள்ல மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், தீராத கடன் பிரச்சனைகள் இது அனைத்துமே தீர்ந்து போய்விடும். நம்மளுக்கு ஒருவருடைய ஜாதகத்துல சுக்கிர பகவான் பலமாக இருந்தால் மட்டுமே அவர்கள் சுகபோக வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படி நிறைய பேர் இன்றைய நாள்ல நாம நல்லா இருக்கிறோமா, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நம்ம சந்தோஷமா இருக்கிறோமான்னா ஒரு கேள்விக்குறிதான். அப்போ நாம நம்மளுக்கு போதுமான அளவு பண வரவை அதிகப்படுத்துவதற்கும் கடனை குறைப்பதற்கும் நம்ம இந்த சுக்கிர ஓரை நேரத்துல மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துல நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வ நிலைகள் உயரும், கஷ்டங்கள் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் உங்களை சுக்கிரஹோரை நேரத்துல இந்த பரிகாரத்தை நாம செய்ய சொல்றோம். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு செல்வ நிலையை அதிகரிக்கும். பொதுவாகவே அமாவாசை அன்று நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் வந்து நம்மளுக்கு கை மேல பலன் தரும். ஏன் அப்படின்னா அமாவாசை பௌர்ணமி திதிகள்ல இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நிறைய சக்திகள் நிறைந்து இருக்கும். அதனால அன்றைய நாள்ல நாம இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன கேட்கிறோமோ அது அப்படியே நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற இந்த சுக்கிரஹோரை நேரத்துல செய்யுங்க, உங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். சரி, என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று அமாவாசை வெள்ளிக்கிழமையாக இருப்பதினால் நிச்சயம் கல்லுப்பு ஒரு பாக்கெட் வாங்கிக்கோங்க.
அந்த வாங்கிட்டு வந்த கல்லுப்பை ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. எவர் சில்வர் பிளாஸ்டிக்கை தவிர்த்துட்டு நீங்க மற்ற உலோகங்களால் ஆனக்கூடிய தட்டு, செம்பு, பித்தளை, வெள்ளி, எதுல உங்கள்கிட்ட இருக்குதோ அது மாதிரி ஒரு சின்ன தட்டா இருந்தா கூட போதுமானது. அந்த ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதுல வந்து ஒரு கைப்பிடி, உங்க கையில சிந்தாம ஒரு கைப்பிடி கல் உப்பு எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த தட்டுல வச்சிருங்க. அந்த தட்டை சுத்தி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. சரி, இப்ப கல் உப்பு வச்சுட்டோம் இல்லைங்களா? அதற்கு மேல என்ன வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் மூன்று, வசம்பு ஒன்னு. இத பிள்ளை வளத்தின் கூட சொல்லுவாங்க. இந்த ஏலக்காயும் வசம்பும் பணத்தை வசியப்படுத்தவும் பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. அதனாலதான் இந்த இரண்டு பொருளையுமே நாம கல் உப்பு மேல வைக்க சொல்றோம். வச்சுட்டு அதற்கு அந்த கல் உப்புக்குள்ள வச்சிடணும். நம்ம எல்லாமே அந்த கல் உப்பு மேல மேல வைக்க வேண்டாம். அந்த ஒரு கைப்பிடி கல் உப்பு வச்சிருக்கீங்க இல்லைங்களா, அந்த கல் உப்பு, அந்த உப்பு வந்து இந்த நம்ம வைக்கக்கூடிய ஏலக்காயும் வசம்பு மேலையும் நம்மளுக்கு படணும். வச்சுட்டு அதற்கு மேல ஒரு ரூபாய் நாணயம். நாம் ஏன் ஒரு ரூபாய் நாணயத்தை சொல்றோம் அப்படின்னா, மகாலட்சுமிக்கு உகந்த அந்த ஒரு ரூபாய் நாணயம். ஒரு ரூபாய் நாணயம் நம்ம வைக்கும் போதுதான் அது வந்து செல்வ நிலைகளை உயர்த்தும். இப்போ ஒரு விசேஷத்திற்கு நம்ம மொய் வைக்கிறோம் அப்படின்னாலே பாருங்களேன், நூத்தி ஒண்ணு, ஐநூத்தி ஒண்ணு, ஆயிரத்தி ஒண்ணு அப்படின்னு தான் வைப்பாங்க. ஏன் ரவுண்டா ஆயிரம் ரூபாய் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, அப்பதான் அந்த நாம கொடுக்கக்கூடிய செல்வம் உயரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள் அந்த ஒரு ரூபாயை வந்து வச்சு வைக்கணுன்றத அவங்க வந்து ஒரு மறைமுகமா சொல்லி வச்சாங்க. இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு அதற்கு மேல நாம ஒரே ஒரு கிராம்பு வைங்க. ஏன்னா கிராம்பும் பணத்தை ஈர்க்கும், பணத்தை வசிகப்படுத்தக்கூடிய தன்மை அதுகிட்ட வந்து அதிகமாக இருக்கிறது. அதற்கு மேல கொஞ்சம் கல்லுப்பு, இதெல்லாம் போட்டுட்டு உங்க வீட்டு பூஜை அறையில மகாலட்சுமி தாயாருடைய படம் இருக்குது அப்படின்னு அங்க வச்சிருங்க. வைக்கிறதுக்கு முன்னாடி உங்க வலது கையில அந்த தட்டை வச்சுட்டு உங்களுடைய குல தெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்க வீட்டுல என்றென்றைக்கும் செல்வம் நிறைந்து இருக்கணும், நிலைத்து இருக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அதை வந்து உங்க வீட்டு பூஜை அறையில அந்த தட்டுல அப்படியே வச்சிருங்க. இன்றைய நாள் முழுவதும் அது அங்கேயே பூஜை அறையிலேயே இருக்கட்டும். மறுநாள் சனிக்கிழமை காலையில நீங்க ஒரு ஒரு அஞ்சரைக்கு மேலதான் இதை எடுக்கணும். ஏன்னா நாளை ஐந்து மணி வரைக்குமே நம்மளுக்கு இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது இருக்குது. அஞ்சு மணி அஞ்சரைக்கு மேல நீங்க இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு மஞ்சள் துணியில முடிஞ்சுக்கோங்க. முடிஞ்சு அதை வந்து நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல கொண்டு போய் வச்சிருங்க. மீதி பொருட்களை எல்லாம் ஓடுகிற நீர்நிலைகளிலேயோ இல்ல கால்படாத இடத்துலயோ நீங்க போட்டுடுங்க.
இது வந்து பண வரவை அதிகப்படுத்துவதற்காக நாம செய்யக்கூடிய பரிகாரம். இப்படி நாம செய்யும் போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலைகள் நீங்கி, வறுமைகள் நீங்கி, செல்வ நிலைகள் உயரும், பொருளாதார நிலை உயரும், வருமானம் இரண்டு மடங்காகும். நாம எந்த ஒரு பரிகாரத்தையுமே நம்பிக்கையோட செய்யணும். நம்ம பதிவிலேயே பண வரவிற்காக நிறைய பரிகாரங்களை சொல்றோம். எல்லாருக்கும் எல்லாமே வேலை செய்யுமா, எல்லாருக்கும் அதை செஞ்ச உடனே பலன் அளிக்குதா அப்படின்னா கிடையாது இல்லைங்களா? ஒருத்தருக்கு செஞ்ச உடனே பலன் அளிக்கும், ஒருத்தருக்கு அளிக்காது. அதனாலதான் நம்ம நிறைய பதிவு கொடுக்குறோம், ஏதாவது ஒன்னாவது உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும் அப்படின்னு. ஆனா நம்ம சேனல்ல கொடுக்கக்கூடிய எல்லா பரிகாரங்களுமே கை மேல பலன் தரக்கூடியது. நம்பிக்கையோட செய்யுங்கள். இப்போ இதை முடிச்சிட்டோம். திருப்பியும் மறுபடியும் உங்களுடைய உள்ளங்கையில இரண்டு உள்ளங்கையிலையும் நீங்க கல் உப்பு கொஞ்சமா எடுத்து அதை வந்து நீங்க இப்படி வச்சுக்கோங்க. யாசகம் கேட்குற மாதிரி நம்ம கல் உப்பை வந்து உள்ளங்கையில இரண்டு கையிலையும் வச்சுட்டு உங்க குலதெய்வத்தையும் ஆஹ் உங்களுடைய ஆஹ் மகாலட்சுமி தாயாரையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீராத கடன் தீர வேண்டும் அப்படின்னு, எங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும், இந்த உப்பு கரைவது போல் எங்களுடைய பிரச்சனைகளும் எங்களுடைய கடனும் தீர வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு சுத்தமான பாத்திரத்துல தண்ணீர் பிடிச்சு வச்சு அதுல வந்து கரைச்சு விட்டுடுங்க. இதை வந்து உங்க வீட்டு சிங்க்லேயே நீங்க ஊத்திடலாம், இல்லைன்னா கால்படாத இடத்துல ஊத்திடுங்க. இந்த ரெண்டு விஷயத்தையுமே இன்றைய நாள் அமாவாசை அன்று நீங்க செய்யும் போது உங்கள் கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து செல்வ நிலைகள் உயரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்க நம்பிக்கையோட செய்யுங்க, உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த இரண்டையும் இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற சுக்கிரஹோரை நேரத்துல செய்யுங்கள், கூடுதல் பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.